ஹாய் Shamala, எப்படி இருக்கிறீங்க? சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம்.
நம்ம இந்த ஏஜ்ல உடம்ப பார்த்துக்கிட்டோம்னா உடம்பு நம்ம ஓல்டா இருக்கும்போது எங்களை பார்த்துக்கும். Because woman அப்படின்னாலே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அழகு இருக்கு.
மகளோட வேலையும் பார்த்து கொண்டு அவளோட ஆக்டிங்கும் பிரச்சனை இல்லாமல் கொண்டு போய் கொண்டிருக்கா.
சோ உங்கள்ட்ட ஒரு சின்ன கொஸ்டின் ஒன்று கேட்கலாமா?
ம்.
ஓகேயா?
ம்.
அம்மா கிட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன?
ஸோ என்னை பத்தி நான் சொல்றதை விட என்னை வச்சு டிரெக்ட் பண்ண ரெண்டு டிரெக்டர்ஸ் பேசி இருக்கிறது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சத்தியமா நான் எத்தனை சாரி இருக்குன்னு என்னதே இல்லை.
ஓகே.
ஆனா இது வந்து தானா சேர்ந்த கூட்டம்.
உண்மைக்குமா?
ஆமா, அது எப்படி சேர்ந்துச்சுன்னு எனக்கே தெரியல.
ஆஹா.
அதுல எனக்கு ரெண்டு சாரி வந்து ரொம்ப ஸ்பெஷல்.
ஓகே.
ஸோ இது வந்து எனக்கு ஏன் ஸ்பெஷல் அப்படின்னா, எனக்கு இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலான டிசைன்ஸ் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே. ஆஹாஹா.
ரொம்ப ஒரு கல்ச்சரல் சம்பந்தமா அப்படி இருக்கிறது எனக்கு இந்த கலர், இந்த கேரளா டிசைன் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஆ. வாவ்! அழகா இருக்கு.
இந்த சாரி எனக்கு ஸ்பெஷல் சந்திரிகா. ஏன்னா மொத மொத என்னோட ரசிகை ஒரு சிங்கள லேடி வந்து டிராமாவை பார்த்துட்டு நீங்க இந்த சாரியை கட்டாயம் கட்டி எனக்கு போட்டோ போடுங்கன்னு சொல்லி ரொம்ப அன்பா ஒரு நோட்டோட அனுப்பியிருந்தாங்க.
ஓகே. வாவ்! வாங்கி குடுத்தாங்க. ஆஹா. ஆஹா. வாவ்! சூப்பர்.
ஸோ எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இதை நான் கட்டாயம் இனி உடுத்துவேன்.
ஆஹா. உங்க ரசிகைக்காக வேண்டி உடுத்தியே தான் ஆகணும்.
எஸ், கட்டாயம். இது வந்து ரொம்ப மனசை டச் பண்ற ஒரு விஷயம் இல்ல, அன்பா ஒருத்தவங்க கொடுக்கறது இல்லையா?
<laughs> ஆமா, நிச்சயமா. ம்.
ஸோ இது ரெண்டும் எனக்கு வந்து ரொம்ப special, plus my wedding saree.
ரொம்ப special. Wow! Super.
So Chandrika, நிறைய கேள்வி கேட்டீங்க, ரொம்ப டயர்டா இருப்பீங்க.
சொல்லுங்க ஷாமளா. ம்ஹ்ம்.
ஸோ யார் வந்தாலும் லிவிங் ரூம்ல வச்சு பேசுவோம்.
ஆமா.
இன்னைக்கு நான் உங்களை ஷாம்லா கிச்சனுக்கு கூட்டிட்டு போக போறேன்.
வாவ்! சூப்பர்.
Chandrika, ஒரு புது ரெசிபி செய்வோமா?
கட்டாயமா செய்யலாம் ஷாமளா.
சமையல் பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, அப்போ இன்னைக்கு நாங்க செய்வோம் Cucumber mint cooler.
<laughs> okay. Wow! அந்த பேருலயே ரொம்ப எனர்ஜி இருக்க மாதிரில இருக்கு.
எஸ், ஜில்லுன்னு டேஸ்டா இருக்கும்.
வாவ்! சூப்பர்.
குயிக்காவும் செய்யலாம்.
ஆ. ஓகே.
வாங்க செய்யலாம்.
21 வருட அனுபவம் மயூரி ஃபேஷன். சிறுவர் சிறுமியர்களுக்கான பட்டுப்பாவாடை, பாட்டி ஃப்ராக்ஸ், பாரம்பரிய ஆடைகள் இலங்கை மட்டுமல்லாது வெளிநாடுகளுக்கும் தைத்து அனுப்பப்படும். ஒவ்வொரு துணியிலும் ஒரு பாரம்பரியம், ஒவ்வொரு வடிவமைப்பிலும் உங்கள் குழந்தையின் தனித்துவம். அவசர நிகழ்வுகளுக்கோ இனிய தருணங்களுக்கோ உங்களின் சிறந்த தேர்வு எங்களிடமே. மயூரி ஃபேஷன், பெரிய கடற்கரை, தொண்டமானாறு, யாழ்ப்பாணம்.
Wow! Thank you. பார்க்கும்போது ரொம்ப ஸ்பெஷலா பண்ண மாதிரி இருக்கு ஷாமலா.
அப்படியா? குடிச்சு பாருங்க.
ஆமா, டேஸ்ட் பண்ணிடலாமா? வாவ்! செம்ம டேஸ்டா இருக்குது.
அப்படியா?
உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னன்னு கேட்டா, இது ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்டியா இருக்கு.
ம் ம்
சரி, இது ரெசிபி கொஞ்சம் சொல்லுவீங்களா?
ஓகே, கண்டிப்பா சொல்றேன். நீங்க என்ஜாய் பண்ணிக்கிட்டே கேட்கலாம்.
ஷூர் ஷூர், கட்டாயம்.
ஆக்சுவலா மினி கியூக்கம்பர்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து சின்ன சின்ன ரவுண்டா கட் பண்ணிட்டு ஒரு பிளெண்டர்ல போட்டுட்டு அதோட நம்ம வந்து மின்ட் லீவ்ஸ் இருக்கு இல்லையா, என்ன சொல்லுவோம், புதினா இலைகள் அது கொஞ்சம் போட்டுட்டு லெமன் கொஞ்சம் ஸ்குவீஸ் பண்ணிட்டு ஒரு பாதி லெமன் மாதிரி, சீரகத்தூள், ராக் சால்ட், பிங்க் சால்ட்னு சொல்லுவாங்க, அது இல்லைன்னா நார்மல் சால்ட்டும் யூஸ் பண்ணலாம்.
ஓகே. ம். ஓகே. ஓகே. புதினா இலை. ம். ஓகே. ஓகே. ம். ம். ஆமா. Normal salt. ஓகே.
அதுவும் ப்ரௌன் சுகர் கொஞ்சம், இதெல்லாம் ஆட் பண்ணி ஐஸ் கட்டி கொஞ்சம் போட்டு தண்ணி கணக்காக ஊற்றி நல்லா பிளெண்ட் பண்ணிட்டு ஐஸ் கட்டியோட சர்வ் பண்ண வேண்டியதுதான்.
ம். ம். வாவ்! ம். ம். வாவ்! செம்ம டேஸ்டா இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப டயர்டா இருந்தோம்.
ஆமா.
பட் இந்த ஒரு ட்ரிங்க் குடிச்ச பிறகு ரொம்ப எனர்ஜியா ஃபீல் பண்றேன். Thank you so much Shamala.
Okay, well.
Shamala, இப்ப பொதுவா பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து நேரம் இல்லை அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனா உங்களை பொறுத்தளவுல நீங்க ஒரு செஃப், அது இல்லாம டிராமாஸும் ஆக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, மூவிஸ் பண்றீங்க, டப்பிங் போறீங்க, உங்களோட ஒர்க் அவுட்டும் செய்துட்டு இருக்கீங்க. அது இல்லாம வீட்டுல வந்து ஒரு அம்மாவா உங்களுடைய குக்கிங் அந்த சைடு எல்லாமே செய்துட்டு இருக்கீங்க. இதுக்கு நீங்க எப்படி உங்களை வந்து நீங்க தயார்படுத்திக்கிறீங்க? அதுக்கெல்லாம் உங்களுக்கு உண்மையிலேயே நேரமா இருக்கு? இப்ப நேரம் இருக்கா? அப்ப என்ன பொறுத்தவரை இந்த கேள்வி எல்லாம் கேட்கும் போது நானே டயர்ட் ஆயிட்டேன். சோ உங்களுக்கு எப்படி நீங்க மேனேஜ் பண்றீங்க ஷாமலா?
இல்ல, உண்மையிலே வந்து வுமனுக்கு நிறைய வுமன், நான் மட்டும் கிடையாது, என்ன மாதிரி நிறைய வுமன்ஸ் வந்து மல்டி டாஸ்க் பண்றாங்க.
ம். ஆமா.
அவங்களுக்கு அந்த டேலண்ட் வந்து நேச்சுரலாவே இருக்கு.
ம்.
ஒரு வுமனுக்கு நிறைய வேலைகள் வந்து ஒரே தடவையில செய்யலாம்.
அது உண்மை.
நான் எப்படி இதை மேனேஜ் பண்ணேன்னா, ஃபர்ஸ்ட் வந்து இதுல இருக்க இன்ட்ரெஸ்ட்டும் இன்வால்வ்மெண்ட்டும் தான் எனக்கு காரணம். ஒரு விஷயத்த புடிச்சு செய்யும்போது நம்மளுக்கு அந்த டயர்ட்னஸ் விளங்காது.
ம். ஆமா. ஆ.
அது ஒண்ணு. அது இல்லாம சந்திரிகா, அந்த டைம் டேபிள் படி வேலை செஞ்சுக்கிட்டா, டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கிட்டா நிறைய வேலைகள் செய்யலாம்.
ம். ம்.
அதே மாதிரி என்னோட டிசிப்ளின் நான் சொல்லியே ஆகணும்.
ம். ஓகே. ம்.
என்னோட டிசிப்ளின், அப்புறம் ஆன் டைம் ஒர்க் பண்றது, பங்க்சுவாலிட்டி, இதெல்லாம் வந்து அந்த அப்படியே ப்ராக்டிஸ்லயே இருக்கும்போது நம்மளுக்கு எல்லாம் ஈஸியா இருக்கும்.
ம். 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 ம்.
ஸோ எனக்கு நீங்க நம்புறீங்களோ இல்லையோ தெரியல, ஃப்ரீ டைம் கூட இருக்கு. ஸோ நான் அதை வந்து மேனேஜ் பண்ணிக்குவேன்.
வாவ்! ம்ஹ்ம்.
அண்ட் என்னை பொறுத்தவரையில ஒருத்தவங்க வந்து குடும்பத்தை கவனிக்காம உலகத்துல எந்த துறையில அச்சீவ் பண்ணியும் வேலை இல்லை.
அது உண்ம.
ஐ ஹேட் you அம்மான்னு ஒரு பொண்ணோ பையனோ அம்மாவை பார்த்து சொல்றதா இருந்தா அவங்க வெளியில அச்சீவ் பண்ணி எந்த பிரயோசனமும் இல்லை.
ம். ம். நிச்சயமா. ம்.
ஸோ குடும்பத்தை மேனேஜ் பண்ணிட்டு யார் வந்து ஒரு கரியர்ல அச்சீவ் பண்றாங்களோ அதைத்தான் வந்து நான் ரெஸ்பெக்ட் பண்ணுவேன்.
ம்.
ஸோ நான் எப்பவுமே வந்து மெயின் ப்ரையாரிட்டி என் ஃபேமிலிக்கு கொடுப்பேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் அவங்களோட சப்போர்ட்டோட சேர்த்து நான் வந்து எல்லா வேலையிலையும் செஞ்சுக்கிறது.
ம். ஓகே.
முக்கியமா சந்திரிகா, நம்ம வந்து நிறைய விஷயங்கள் சாதிக்க நினைக்கும் போது நம்மளுக்கு மென்டல் ஹெல்த்தும் பிசிக்கல் ஹெல்த்தும் ரொம்ப முக்கியம்.
ம். ம். நிச்சயமா, நிச்சயமா.
ஸோ மென்டல் ஹெல்த்துக்கு என்னென்ன எனக்கு டிஸ்டர்ப் பண்ணுதோ அதை நான் வந்து அவாய்ட் பண்ணிடுவேன்.
ம், ம், ம்.
அதை நான் ரொம்ப கவனமாக பார்த்துக்கிறது.
ஓகே. ம்.
ஈவன் ஃபோனில் பேசுறதா இருக்கட்டும், ஒரு லிமிட்டாக தான் பேசுறது, அந்த மாதிரி.
ஓகே. ம்.
இப்போ என்ன மீறி சில விஷயங்கள் நடந்தால் அதையும் ஃபேஸ் பண்ண நான் தயாராக இருக்கணும்.
ஓகே. ம். ஓகே.
ஸோ எல்லாத்தையும் தாண்டி ஒரு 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 டைமை வந்து நம்ம பிரயோசனமாக கொண்டு போகணும் அப்படின்ற தாட் பிஸியாக இருக்கும்போது நிறைய பிரச்சனையிலேருந்து நாங்கள் விடுபடுறோம்.
ம். அதுவும், அதுவும்.
காசிப் பேசுறது, மற்றவங்கள பற்றி, மற்றவங்க வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படுறதுக்கெல்லாம் டைம் இல்லை.
ம். ஆமா. <laughs>
ஸோ மேனேஜ் பண்ணுறது உண்மையிலேயே ஈஸி. அந்த டைம் மேனேஜ்மெண்ட் பங்க்சுவாலிட்டி இருந்தா ஏர்லி மார்னிங் வெள்ளனை எழுந்திரிச்சிட்டாலே நிறைய வேலை முடிச்சிடலாம்.
ம். ம். நிச்சயமா ஷாமளா. என்னன்னு கேட்டா நீங்க சொன்னது உங்களுக்கு மட்டும் இல்லாம, இத பார்த்துட்டு இருக்க பெண்களுக்கு வந்து ரொம்பவுமே ஒரு மோட்டிவேஷனா இருக்கும்.
ம் ம்
சில பேர் வந்து நினைச்சிருப்பாங்க, நம்மளால இது செய்ய முடியும், அது செய்ய முடியல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க பெண்களுக்கு வந்து இப்ப எல்லாமே நீங்க என்ன சொல்ற ஒரு மல்டி டாஸ்க் வந்து செய்றீங்க, எவ்ரி டே செய்றீங்க.
கரெக்ட். முக்கியமா சந்திரிகா இன்னொரு விஷயம், நிறைய பெண்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா ஒரே வீட்டு வேலை வீட்டு வேலைன்னு இருக்கிறாங்க, இல்லைன்னா கேரியர் கேரியர் அப்படி இல்லை.
ம். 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 ஆமா.
மீ டைம்னு ஒன்று ஒதுக்கணும்.
ம், ம், ம்.
இப்போ உங்களுக்காக டெய்லி ஒரு ஹாஃப் அன் அவர் ஒதுக்கி ஒரு எக்ஸசைஸோ, பாட்டு கேட்கலாம், இல்லைன்னா ஜிம்முக்கு போகலாம், டான்ஸ் ஆடலாம், ஏதோ அப்படி பண்ணும்போது நம்மளோட மென்டல் ஹெல்த் நல்லா இருந்தா தான் எங்களை சுத்தி உள்ளவங்களோட நம்ம அன்பா இருக்கேலும்.
ம். அது உண்ம. ம். ம். ஓகே. ம். ம். அது உண்ம.
ஸோ பாசிட்டிவ் தாட் அது ரொம்ப முக்கியம்.
ம். ம், ம். ம்.
எப்பவுமே பாசிட்டிவா நினைக்கணும்.
ம்.
யாரை பத்தியும் ரொம்ப இழிவா பேசுறதோ, தரக்குறைவா பேசுறதோ, பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்றது, அந்த எண்ணங்கள் வரும்போது நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது.
அது உண்ம. ம். ம். அது உண்ம.
ஸோ நம்ம காமா நம்ம வேலையை பார்த்துட்டு நீட் அண்ட் கிளீனா டைடியா இருந்துட்டா யாருக்கும் எந்த துரோகம் பண்ணாம, so everything will be perfect.
ம். ம். wow! சூப்பரா சொன்னீங்க. ஷாமலா, நீங்க இடையில சொல்லிட்டு இருக்கும்போது இந்த பாட்டெல்லாம் பாடணும் அப்படின்லாம் சொன்னீங்க இல்லையா?
ஆ ஆ
சோ அண்மையில வந்து நிறைய நீங்க பாடி சின்ன சின்ன கிளிப்ஸ் எல்லாம் பாத்துட்டு இருக்கேன். சோ உங்க குரல்ல வந்து ஒரு பாட்டை இன்னைக்கு வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. சோ கேட்கலாமா?
ஆ கண்டிப்பா கேட்கலாம்.
எங்களுக்காக வேண்டி ஒரு 2 வரியாவது பாடி காட்டுங்க.
Sure sure. இப்போ ரீசெண்டாக நான் வந்து குட் டேன்னு ஒரு படம் பார்த்தேன்.
ம்ஹும்.
Very good message.
ம்.
ஒரு நாள் நடக்கிற ஒரு சம்பவத்தை ஒரே நாள்ல ஷூட் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அதுல ஒரு பாட்டு அம்புலி ஆறாரோன்னு ரொம்ப ஹார்ட் டச்சிங்கா இருந்துச்சு.
ஆஹா. வாவ்!
ஸோ அதை பாடுறேன் நான்.
சூப்பர்.
அம்புலியே ஆராரோ ரங்காம புலம்பாத, பட்டதெல்லாம் தீரும் நீ பதறாத, உத்தமரே ராசா நீ ஒரு காலும் கலங்காத, கூடிருக்கு தாலேலோ மறக்காத. அப்படி போகும்.
வாவ்!
<laughs>
உண்மையிலே என்ன சொல்றது? அது எப்படி சொல்றேன்னு வார்த்தை இல்ல. அந்த அளவுக்கு அழகா பாடுனீங்க.
யா, வெரி நைஸ்.
சூப்பர். ஷாமலா, உங்களோட லைஃப்ல ஒவ்வொருத்தருக்கும் சில ஆசைகள் இருக்கும், கனவுகள் இருக்கும், எதிர்பார்ப்புகள் இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது நிறைவேறாத ஆசைகள், இல்ல எதிர்காலத்துல இது செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிற விஷயங்கள் ஏதாவது இருக்கா உங்களுக்கு?
உண்மையில Chandrika, ஆசைகள் அப்படின்றது ஒவ்வொரு டைமுக்கும் ஒவ்வொரு ஏஜுக்கும் மாறுபடுது.
ம். ஓகே.
இப்போ 10 வருஷத்துக்கு முன்னாடி கேட்டிங்கன்னா ஒரு லிஸ்டே சொன்னேன்.
ஆ.
இப்போ அதுல ஒண்ணு கூட இல்லை.
அது சரி.
ஆக்சுவலி நான் இப்போ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேன், என்னவா இருக்கேன், என்னை எப்படி மற்றவங்க பார்க்குறாங்க, இந்த ஏஜுக்கு நான் என்ன பண்றேன்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம், சாட்டிஸ்ஃபைட்.
ம். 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 ஓகே. ம்ஹ்ம்.
ஏன்னா என்னோட இடத்துக்கு வர்றதுக்கு நிறைய பேர் ஆசைப்படுறாங்க.
அது உண்ம. ம்.
ஸோ கடவுள் எனக்கு இந்த அளவு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து இந்த அளவுல வச்சிருக்கிறதுக்கு நான் ரொம்ப சந்தோஷம்.
ம். ம். ம்ஹ்ம்.
இதுவே எனக்கு போதும்னு தான் தோணுது.
ம்ஹ்ம்.
அண்ட் எனக்கு அப்புறம் என்னோட டாட்டரோட ஃபியூச்சரை பத்தி நான் இப்போ வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஓகே. ம்ஹ்ம்.
இப்போ அவ பிளான்ஸ் என்ன, எதிர்கால திட்டங்கள் என்ன ஆக போகுது அப்படின்றதுல சில ஸ்டெப்ஸ் வந்து நான் வைக்க போறேன்.
ம். ம். ம்ஹ்ஹ்ம்.
ஸோ இனி அவளை பத்தி தான் என்னோட ஃபோக்கஸா இருக்கும்.
ஓகே. உங்களோட ட்ரீம். ம்.
ஆமா, எனக்கு எந்த ஆசையுமே இல்லை ஆக்சுவலா.
இல்ல. அப்போ உங்களோட ஆசைகள் எல்லாம் ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு.
இப்போ இருக்கிற மாதிரியே இருந்தா போதும்.
ஓகே. இருக்கிற மாதிரி இருந்தா போதும்.
எஸ் எஸ்.
இது போதும் எனக்கு. ஓகே. அந்த மாதிரி இருக்கீங்க. இனி அடுத்து உங்களோட டாட்டர் லைஃப் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ம்.
எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருந்தது ஷாமலா. என்னன்னு கேட்டா, ஆரம்பத்துல இருந்து நாம ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து இந்த நாம இப்ப இந்த முடிக்கிற இந்த தருணத்து வரையும் உண்மையிலேயே சூப்பரா இருந்தது. நிறைய விஷயங்களை நீங்க எங்களோட ஷேர் பண்ணீங்க. விமென்ஸுக்கு வந்து பாக்குற விமென்ஸுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனா நிறைய விஷயங்கள் வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எங்களுக்காக வேண்டி இந்த ஒரு குறுகிய நேரத்தை வந்து எங்களுக்காக வேண்டி ஒதுக்கி இந்த மாதிரியான ஒரு நேர்காணல்ல இணைந்து கொண்டமைக்காக உங்களுக்கு வந்து ரொம்ப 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 நாங்க வந்து நன்றி சொல்றோம்.
யா, நானும் வந்து ரொம்ப thank பண்ணணும். நம்ம ரெண்டு பேர்த்தோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கிட்டத்தட்ட 4 வருஷம்.
ஓகே. <laughs> நிச்சயமா.
ஸோ எப்பவும் நீங்கள் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பீங்க. Thank you so much Chandrika. And Pratheepan இதுக்கு பின்னாடி இருந்து எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா.
அண்ட் Lanka Tamil சேனலுக்கு வந்து ஆல் the best. நிறைய இந்த மாதிரி ப்ரோக்ராம் செஞ்சு அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போகணும் அப்படின்னு நான் விஷ் பண்ணுறேன். Thank you.
நிச்சயமா ஷாமலா, உங்களுடைய பிளஸ்ஸிங்கோட நாங்க வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து நாங்க நிறைவுக்கு செய்ய போறோம். இன்னும் ஒரு நிகழ்ச்சியில உங்களை எல்லாரையும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.